உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு பொண்ணோட ஆம்பிஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி இருந்து தன்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு கூடவே இருந்து அவங்களோட வளர்ச்சிக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அது ஒவ்வொரு பொண்ணுக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்து அப்படி தான் அமைஞ்சிருக்காங்க. ஈவன் விஜய்க்கு காவேரி சப்போர்ட் பண்ணுறதா இருக்கும், காவேரி வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவும் தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த ட்ரெண்டிங் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப டிசர்வான கப்பிள் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதே மாதிரி இவங்க வந்துட்டு பெஸ்ட் ஆக்டராக இருக்கட்டும், பெஸ்ட் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், அண்ட் பெஸ்ட் அம்மா அப்படிங்கிற கேட்டகரியிலேயும் வந்து சாரதாமா இருக்காங்க. அண்ட் இந்த கூடவே வந்து இப்போ லேட்டராக வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரையுமே. அதனால் எந்தெந்த கேட்டகரியில் இருக்காங்களோ இன்னும் ஓட் பண்ணாதவங்க இல்லை வேறு வேறு நம்பரில் கூட தயவு செஞ்சு ஓட் பண்ணிடுங்க. அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வரைக்குமே ஓட்டிங் வந்து ஆனில் தான் இருக்க போகுது. ஓகே, இப்போது கதைக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ கதையில் என்ன நடக்குது அப்படின்னா, காவேரியோட அந்த செயின் எல்லாம் அவர் போட்டு விடுறாரு இல்லையா, போட்டு விட்டுட்டு உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இல்லையா. ஸோ அப்போ காவேரி என்ன கேட்குறாங்க, ஏங்க இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ட்ரெஸ்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு எம்டி லுக்கு இல்லை காவேரி அப்படிங்கிறாரு. எம்டி லுக்குனா என்னங்க பண்ணணும், நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், நானும் புடவை கட்டி பார்த்துட்டேன், பூ வச்சு பார்த்துட்டேன், ஆஹா எனக்கு அந்த பொண்ணுங்கிற ஃபீலே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமாக சிரிக்கிறாரு விஜய். எதுக்குங்க சிரிக்கிறீங்க, எதுக்குங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவரை செல்லமாக ரெண்டு அடி கூட அடிக்கிறாங்க. சரி, திரும்பவும் சிரிச்சிட்டே இருக்காரு. ஆமாங்க, நான் பிறந்ததுலேருந்தே ஒரு பையன் மாதிரியே என்னை வளர்த்துட்டாங்களா, அதனால அந்த ஒரு ஃபீலே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் மாற்றிடலாம் விடு காவேரி. அதே மாதிரி உன்னோட அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கும் யார் யாருக்கு என்னென்ன போடணும் அப்படிங்கிறத தனித்தனியாக உட்காந்து பிரிக்கணும் நம்ம, அப்போ தான் வந்துட்டு ஃப்ரீயாக டென்ஷன் ஃப்ரீயாக நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸும் பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க இவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஷெடியூல் போடுறாரு. ஸோ இதுக்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் தேவைப்படுவாங்களேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏன் அதெல்லாம் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் வந்து ஐயப்பன் கிட்ட சொல்லி அவர் மூலமாக அரேஞ்ச் பண்ணிடுறாரு அதுக்குமே. ஸோ நீ ஃப்ரீயாக இரு காவேரி, நீ வீட்டில் உட்காந்துட்டு அந்தந்த இதை மட்டும் நீ பிரித்து கொடுத்துட்டீன்னா போதும், எல்லாமே அவங்கவுங்களே பார்த்துக்குவாங்க, கரெக்டாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறத மட்டும் நீ பார்த்துக்கிட்டீன்னா போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த லுக்குக்கு மாறணும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு 4-5 சாரீஸ் அவங்கக்கிட்ட இருக்கிறத எடுத்துகிட்டு வந்துட்டு, ஏங்க இது ஓகேவா இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்குமே சைலண்ட்டாக பார்த்துட்டே இருக்காரு. ஏங்க சொல்லுங்கள், உங்ககிட்ட தானே கேட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவரோட பேக்ல இருந்து ஒரு சூப்பரான சாரீ அண்ட் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ஏங்க என்னங்க எப்போங்க வாங்குனீங்க, ப்ளவுஸ் எல்லாம் தைச்சே இருக்குது, ரெடிமேட் ப்ளவுஸா, எனக்கு இது செட் ஆகுமான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஏ ஆர்வக்குள்ளாரு, அது வந்து ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் இல்லை, உனக்காகவே நான் தைச்சி வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. எனக்காக தைச்சிங்களா, எப்படிங்க அளவு ப்ளவுஸ்லாம் இல்லாமல் தைச்சிங்க அப்படிங்கிறாங்க.
வீட்டில் உன்னோட சாரீ ஒன்று இருந்ததா, அதோட ப்ளவுஸ் எடுத்து வச்சு என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி, அவங்க ட்ரெஸ் டிசைனர் தான், அவங்கக்கிட்ட சொல்லி நான் உனக்காக தைச்சி வாங்கிட்டு வந்தேன் பாரு, பிடிச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ஸோ பார்க்கும்போதே அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போய் போட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சரி போய் போட்டுட்டு அவங்க கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ சாரீ கட்டும்போதே விஜய் போகிறாரு. போயிட்டு அந்த சாரீக்கு வந்து ஃப்ளீட்ஸ் அவங்க எடுக்க முடியாமல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வயிறு இப்போ கொஞ்சம் பெருசாயிடுச்சு இல்லையா, குனிஞ்சு அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இரு இரு காவேரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து இந்த சீன்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களோட அந்த மேரேஜ் ஆன புதுசில் வந்துட்டு அந்த அவங்களோட அந்த ஃபைட்ஸ்லாம் கொஞ்சம் முடிஞ்சு கொஞ்சம் அவங்கள புரிஞ்சுக்க ஆரம்பித்த டைமில் வந்தது அதெல்லாமே. ஸோ அவர் ஃப்ளீட்ஸ் எடுத்து அப்படி அவங்களுக்கு வச்சு விடுறது, அந்த சாரீ கட்டும்போது அந்த சீன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி திரும்பவும் ரீக்ரியேட் ஆகுது. ஸோ அவங்க அதே மாதிரி சாரீக்கு வந்துட்டு ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்து விடுறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த சின்ன சின்ன அந்த லவ்வோடு அப்படி பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஸோ அதனால் அவர் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உடனே அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, பாட்டி, கங்கா எல்லாருமே உட்காந்துருக்காங்க, குமரன் எல்லாருமே அங்கே போகிறாங்க. போனோடனே இவங்களை சாரியில் பார்த்த உடனே சாரதாக்கு வந்துட்டு கீழே இருந்து காலில் இருந்து மேலே வரைக்கும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவும் அழகாக இருக்காங்க காவேரி. பார்த்துட்டு அவங்களுக்கு ஆசை தாங்க முடியல. காவேரி எங்கேயும் கிளம்பிட்டியாடி, சாரீலாம் கட்டிட்டு வந்திருக்க, அழகாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி எடுத்த இந்த சாரீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் லைட்டாக ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணுறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பாட்டிக்கு கேட்குறாங்க, எப்படி வாங்கின இந்த சேலை, நல்லா இருக்கேடி, எங்கேயும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ட் விஜய் வந்து கேஷுவல் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கார். தம்பி கிளம்புன மாதிரி தெரியலையே, நீ மட்டும் எங்கேயாவது போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்பவும் இந்த டைமில் தனியாலாம் எங்கேயும் போகக்கூடாது காவேரி, முன்னாடி மாதிரிலாம் நீ அங்கே இங்கேயும் ஓடிட்டுலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமாக இருடி, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. பாட்டி பாட்டி இரு பாட்டி, ஏன் டென்ஷன் ஆகுற, நான் எங்கேயுமே போகலை, இந்த சாரீ கட்டிட்டு உங்ககிட்ட எப்படி இருக்குன்னு காட்டலான்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. நல்லா தாண்டி இருக்குது, எப்போ எடுத்த இந்த சேலை அப்படின்னு கேட்குறாங்க. நான் எடுக்கல, விஜய் தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் தம்பி வாங்குச்சா எப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எனக்காக வாங்கி வச்சுருந்தாராம், ப்ளவுஸ்லாம் கூட அவரே தைச்சி வாங்கிட்டு வந்திருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதை கேட்டு கங்காக்கு அப்படியே கடுப்பாகுது. குமரனா ரொம்ப சிரிச்சிட்டு, ஆ நல்லா இருக்கு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்கிட்ட கொடுத்து தைக்கல பார்த்தீங்களா பிரதர், எங்கே தைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை பிரதர், அப்போவே நான் பண்ணது இது, என்னோடய ஃப்ரெண்டு ட்ரெஸ் டிசைனர் இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு தான் தெரியுமே அப்படிங்கிறாரு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், காவேரியோட பர்த்டே கூட வந்திருந்தாங்கல்ல, ஆமாம் நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. ஆமாம் அவங்கக்கிட்ட கொடுத்து தான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தைச்சிருந்தேன், எங்கே மேடம் கிட்ட தான் அதுக்கப்புறம் கொடுக்கவே முடியலையே, அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு, சரி இப்போ எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன கேட்குறாங்க, ஏங்க நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் கொண்டு வந்ததே ஒரு கொஞ்சமாக தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, அதில் இதெல்லாம் நீங்கள் வச்சு வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, அப்போ உங்களுக்கு எத்தனை ட்ரெஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுக்கு காவேரி, ஃப்ரீயாக விடு, வேணும்னா போய் ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துக்க போகிறோம், அதுக்கு என்ன அப்படிங்கிறாரு. ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இந்த மாதிரி லுக்கில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். ஏன் தம்பி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை, இந்த சுடிதாரே மாட்டிட்டு பார்க்குறதுக்கே பார்த்து பார்த்து எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னோடனே குமரன் கேட்குறாரு, என்ன பிரதர் போர் அடிச்சிருச்சா அப்படிங்கிறாரு. உடனே சிரிக்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் செல்லமாக கோச்சிக்கிறாங்க. இல்லை காவேரி சும்மா கேட்டேன் அப்படிங்கிறாரு. இல்லை பிரதர், ஒரு எம்டினா அந்த லுக்கில் இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் கொஞ்சம் மாற்றணும், காவேரியை மாற்றணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஸோ இதை கேட்டோன்னே கங்கா, எம்டியா, எதுக்கு எம்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா இப்படி கேட்டுட்ட, நதி அப்பளம்க்கா, நதி அப்பளத்தோட எம்டி நான் தானே அப்படின்னோடனே, அப்போ அம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் எனக்கு அப்புறம் அம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தானே பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் எதுவுமே இதில் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அக்கா அக்கா ஏன்க்கா கோச்சிக்கிற, சும்மா சொன்னேன்க்கா அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த எம்டி பதவியெல்லாம் வேணாம், அதெல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரி கடுப்பாகவே முகத்தை வச்சுக்கிட்டு. ஸோ பாட்டி வந்து அங்கேருந்து கண்ணை காட்டி விட்றாங்க, இவகிட்ட ஏன்டி நீ போய் வாயை கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, மாமா இந்த மாதிரி தான் நான் இனிமேல் ட்ரெஸ் வியர் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு நிறைய ப்ளவுசஸ் தைக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நீங்கள் தான் மாமா எல்லாமே தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ அதுக்கு என்ன காவேரி, உனக்கு சூப்பராக நான் தைச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே ரொம்ப தான் சொல்கிறாரு சிரிச்சுக்கிட்டே. ஸோ இப்போ கங்கா என்ன சொல்லிடுறாங்க, ஏங்க இப்போ எவ்வளோ ஆர்டர்ஸ் இருக்குது கடையில், அதெல்லாம் தைக்காமல் விட்டுட்டு இப்போ நீங்கள் இவளுக்கு ஜாக்கெட் தைக்கிறதா ரொம்ப முக்கியமாக, அதெல்லாம் பொறுமையாக தைச்சிக்கலாம், முதல்ல இருக்கிற ஆர்டர்ஸை கிளியர் பண்ணுங்கள், காலையிலேருந்து எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ குமரனோட முகமும் மாறி போயிருது. இதை பார்த்துட்டு விஜய்க்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ காவேரி என்ன சொல்லிடுறாங்க, ஓகே ஓகேக்கா, நீ ஆர்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு கூட தைச்சி கொடு எனக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ குமரன் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, உனக்கு வளகாப்புக்கு கூட நான் தான் ப்ளவுஸ் தைப்பேன், கங்காக்கு தைக்கிறது கூட அப்படியே உனக்கும் சேர்த்து நான் தைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ விஜய் இப்போ என்ன சொல்கிறாரு, பிரதர் எனக்கு ஏற்கனவே தைச்சி கொடுத்தீங்களே ஞாபகம் இருக்கா, அதே மாதிரி எனக்கு இந்த வாட்டியும் சூப்பராக தைச்சி கொடுக்குறீங்க வளகாப்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதுக்கு என்ன பிரதர், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே நான் தான் பண்ணுவேன்ட்டு, அப்புறம் தான் இப்போ முடியாமல் போயிடுச்சு பிரதர், கொஞ்சம் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசக்கூட முடியாமல் அப்படியே மாறி போயிடுச்சு, ஆனால் இனிமேல் அப்படி இல்லைல்ல, நான் உங்களுக்கு எல்லாமே தைச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ரெண்டு பேருமே சிரிக்கிறதோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஆனால் நம்ம கங்கா சொல்லவா வேணும், எல்லாருமே சிரிக்கிறதோட இல்லாமல் என் புருஷன் டெய்லர் அப்படிங்கிறனால அவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் தைச்சி கொடுக்குறது தான் எங்கள் வேலையா, அவருக்கு வேறு வேலையே இல்லையா, அப்படியே ஓசிலே தைச்சிக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளாரே நினச்சிட்டு அப்படியே அந்த மைண்ட் வாய்ஸில் அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு சாரதா என்ன சொல்கிறாங்க, என்னடி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம், நீ ஒன்று கூட சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. அம்மா ஏற்கனவே எங்களுக்கு அவ்வளோ ஆர்டர்ஸ் இருக்குது, இதில் இதெல்லாம் தைச்சி கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறதுக்கு டைம் இருக்குமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ ஆர்டர் இருக்குது அப்படின்னாலும் நமக்கு செய்ய வேண்டியதை நம்ம தானடி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய்க்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. விஜய் என்ன சொல்லிடுறாரு, ஓகே ஓகே பரவாயில்ல, நான் ட்ரெஸ் டிசைனர் கூட வர சொல்லிடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயோ பிரதர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அன்றைக்கி உங்களுக்கு சர்ப்ரைஸாக பண்ண மாதிரி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த வாட்டி நீங்களே கேட்டுட்டீங்க, அதனால என்ன பிரதர் நான் நைட்டு கூட தூங்காமல் உட்காந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன் உங்களுக்கு அப்படிங்கிறாரு. ஸோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம் பிரதர், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு பண்ணி கொடுங்க, அது போதும், உங்கள் வேலைக்கு எடுத்துட்டுலாம் எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சாரதா வந்துட்டு வெளியே நின்று தனியாக யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ நம்ம பொண்ணுங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம், ஆனால் இந்த கங்கா வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காளே, அவங்க ரெண்டு பேரும் இப்படி ரொம்பவும் யதார்த்தமாக இருக்காங்க, நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கணும்னு அந்த தம்பி நினைக்கிது, ஆனால் இவ இப்படி விஷமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பண்ணுறாளே, ஏதாவது அந்த தம்பி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. ஸோ இதை அங்கேருந்து பார்த்துட்டே இருந்துட்டு பாட்டி மெதுவாக வராங்க. என்னடி சாரதா ஏன் இப்படி வந்து தனியாக நின்றுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மனசே சரியில்லாத அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, வளகாப்பை நினச்சி கஷ்டப்படுறியா, அவளுக்கு பண்ணுறதுக்கு சீக்கிரமாக செய்ய போகிறோமே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அதெல்லாம் கூட பண்ணிடலாம், அது எப்போவா இருந்தாலும் அவளுக்கு பண்ணுறது தானே, அதை பற்றியெல்லாம் நான் யோசிக்கல. ஏன்னா இந்த கங்கா ஏன் இப்படி பண்ணுறாத்த ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இப்படியா பண்ணுவாங்க? அந்த தம்பி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே இருக்கா, இப்போ ஒன்றுமே இல்லை, அந்த ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு சொன்னதுக்கு போய் இப்படி மூஞ்சி காட்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பாட்டி என்ன சொல்கிறாங்க, அது தாண்டி எனக்குமே கவலையாக இருக்குது, அந்த தம்பியை போய் இவ கஷ்டப்படுத்திட்டானா என்னடி பண்ணுறது, நம்மளை நம்பி வந்துருச்சு, நம்ம கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு என்ன காசு பணத்துக்காக குறை, அவள் அந்த மாதிரி வார்த்தை சொன்னதே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் ஒவ்வொரு நாளும் இவ இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாளேடி, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ சாரதாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு கிடைச்ச 3 மருமகன்களுமே முத்து முத்தாக இருக்காங்க அத்தை, ஆனால் இவளுங்க தான் ஏன் இப்படி பண்ணுறாளுங்கன்னு தெரியல. இவ கங்கா ஒரு சைடு இப்படி பண்ணுறா, யமுனா அதுக்கு மேலே ஏதாவது ஒன்றுக்கு ஒன்றா அது பண்ணி பேசி அந்த பையன் கூடயும் சந்தோஷமாக இல்லை போல இருக்குது. ஒரு சிரித்து பேசி இப்போ நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை. அடுத்ததாக காவேரியையும் இந்த மாதிரி நினைக்கிறாளுங்க, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும், 3 பேர் மருமகனுங்க நல்லா கிடச்சிருந்தோம், என் பிள்ளைங்க இப்படி இருக்காங்களேன்னு நினைக்கும் போது தான் அத்தை எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது, நான் அப்படி நினைக்காதப்ப என் பிள்ளைங்க மட்டும் இப்படி இருக்காளுங்களேன்னு நினைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. ஸோ எது எப்படியோ காவேரியை வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு லுக்குக்கு ஒரு எம்டி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஒய்ஃப் எப்படி இருக்கணுமோ, ஒரு விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் அவர் அந்த ஒரு எம்டியோட ஒய்ஃப் வேறு ஒரு பிஸ்னஸில் அவங்களும் ஒரு எம்டியாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு விஜய் வந்துட்டு ரொம்பவும் சூப்பராக அழகாக மாற்ற போகிறாரு. அடுத்து வரப்போகிற எபிசோட்ஸில் வந்து காவேரி வந்து மொத்தமும் மாறி போய் தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா இதுவுமே வந்துட்டு வயிறும் கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த சாரீ கட்டும்போது வயிறு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சதுன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவும் ஒரு ஹோம்லியான லுக்லேயுமே இருப்பாங்க. ஸோ இனிமேல் வரப்போகிறத அப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.